நாவக்குழியில் ஏறக்குறைய chemmani காலம்தான். நாவக்குழியில் ஒரு அதிகாலை பொழுதில் சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்ட 24 பேர்கள் என்ற ஒரு குறிப்பிருக்கு. இவர்கள் தொடர்பாக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. ஒரு அரசு சார்பற்ற நிறுவனத்தால் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அது உள்நாட்டு நீதியின் விரிவை பரிசோதிப்பதற்கான ஒரு வழக்கு. அந்த வழக்கில் ஈடுபட்ட கலாநிதி குருபரன் நெருக்கடிகள் காரணமாக பல்கலைக்கழகத்தை விட்டு நீங்க வேண்டி வந்தது, பிற நாட்டை விட்டும் நீங்க வேண்டி வந்தது. அந்த வழக்கு இப்பொழுது அதே அரசு சார்பற்ற நிறுவனத்தால் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. இப்பொழுது ஒரு தென்னிலங்கை மைய சட்டவாளர் அந்த வழக்கை முன்னெடுக்கிறார். இந்த இடத்துல எங்களுக்கு தெரியுது எங்கள்கிட்ட எங்கெங்கே பற்றாக்குறை இருக்குண்டு, அச்சுறுத்தல்கள் இருக்குது. எனவே உள்நாட்டு நீதியின் விரிவை பரிசோதிக்கக்கூடிய சட்ட செயற்பாட்டு அமைப்புகள் எங்களுக்கு வேண்டும். அந்த சட்ட செயற்பாட்டு அமைப்புகள் சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை முன்னெடுக்க தேவையான சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கு எங்கள்கிட்ட ஒரு கட்டமைப்பு வேணும். முக்கியமாக இப்போ நாங்கள் ஐநா தீர்மானங்களில் பலவீனம் இருக்குது. ஐநா ராஜதந்திரிகள் கதைப்பது பெருமளவு அரசுக்கும் அரசுக்கும் இடையிலான அரசியலாகத்தான் இருக்குது. ஆனாலும் சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான ஒரு அலுவலகம் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கிக் கொண்டிருக்கு ஐநாவில். அது சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிக்கும் ஈழத்தமிழ் அரசியலுக்கு ஒரு அனைத்துலக பரிமாணத்தை கொடுத்திருக்கு. அந்த அனைத்துலக பரிமாணத்தை நாங்கள் பலப்படுத்தணும். அந்த கட்டமைப்பு பலவீனமானது, ஆனால் அதை நாங்கள் பலப்படுத்தணும். ஆகவே உள்நாட்டிலும் அதுக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்கி முதல் சான்றுகளையும் சாட்சிகளையும் இயன்றளவு சேகரியுங்கள். 16 ஆண்டுகள் ஆயிட்டு இப்பொழுதும் இறந்தவர்களை எண்ணிக்கொண்டிருக்கிறோம், இப்பொழுதும் காணாமலாக்கப்பட்டவர்களை எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இப்போ எலும்புக்கூடுகள் எடுத்துட்டோம். இந்த எலும்புக்கூடுகளை யாராவது அடையாளம் காணணும் அல்லது எலும்புக்கூடுகளோட தொடர்புட்டு யாராவது வழக்கு போடணும். அடுத்த கட்டமாக இது தொடர்பான நீதியை நோக்கி நாங்கள் போகணும்.